ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கி Meena Vlogsலேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம வந்து சூப்பரான ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம், கொல்லிமலைக்கு. இங்கே வந்து அவ்வளோ நல்லா இருக்குது. நல்லா மூலிகைகள்லாம் நிறைய மூலிகைகள், நல்ல எஸ்டேட்டுகள் நிறைய இருக்குது. மிளகு, எல்லா செடிகளும் எல்லா மூலிகைகளும் இங்கே வந்து நிறைய இருக்குது. நல்ல மிளகு, மளிகை சாமான் எல்லாமே இங்கே இருக்கக்கூடிய ஒரு இடம், விளையிற இடம். அப்படிப்பட்ட இடம் நல்லா வந்து புண்ணிய ஸ்தலம் அப்படின்னு சொல்லலாம். நிறைய சித்தர்கள் நம்ம அரவமாக உருவமாக நிறைய இதில் வாழ்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு ஐதீகம் கேள்விப்பட்டது. ஆனால் அப்படி தான் இந்த சூழல் அமைஞ்சிருக்கு. நிறைய சித்தர்கள் இதில் வந்து நல்லா வாழ்கிற ஒரு அப்படிப்பட்ட ஒரு இடம். அதில் வந்து நம்ம கால் வச்சு நம்ம அதில் வந்து இது பண்ணிட்டு நடந்துட்டு போனோம்னாலே, அந்த கால் அதில் பதிச்சோம்னாலே நமக்கு அந்த புண்ணியம் நமக்கு கிடைக்கும். அப்படிப்பட்ட இடம். இங்கே வந்து நிறைய அருவிகள்லாம் நிறைய இருக்குது. மாசிலா அருவி, நிறைய அருவிகள் இருக்குது. நம்ம வந்து இங்கே வந்து நம்ம முதல்ல மாசிலா அருவியில் போய் குளிச்சுட்டு அப்படியே போய் எட்டுக்கை அம்மனை தரிசிச்சுட்டு அப்படியே அரவலீஸ்வரர் கோயில் போயிட்டு மற்றதெல்லாம் நம்ம வந்து பார்க்கலாம். இன்னும் இதுக்கு மேலே மாசி பெரியண்ண சாமின்னு சாமி இருக்குது. அது ரொம்ப விசேஷம். அதனால் அதில் வந்து நம்ம ஏறி நம்ம காரெல்லாம் ரொம்ப தூரம் போகாது. அதுக்கப்புறம் நம்ம வந்து அதில் வந்து நடக்கணும் 1 மணி நேரம். அந்த தூரத்துக்கெல்லாம் நம்மளால் நடக்க முடியாது. முடிஞ்சவங்க ஏறி போகலாம். ஆனால் சேஃபாக போகணும், சேஃபாக வரணும். கார் டிரைவ் பண்ணுறது கூட ரொம்ப நல்லா தெரிஞ்ச டிரைவர்கள் நல்லா சேஃபாக கூட்டி வர மாதிரி உள்ள டிரைவரை வச்சு நீங்கள் போய் அந்த மாதிரி பாருங்கள். எப்பாவது வாழ்க்கையில் ஒரு தடவையாவது கொல்லிமலை வந்து பாருங்கள். அப்படிப்பட்ட ஒரு இடம். நிறையா பலாப்பழங்கள், வாழைப்பழம், நிறைய அந்த என்னென்ன மளிகை சாமான்கள் எல்லாமே இதில் விளையக்கூடியது. எல்லாரும் வந்து இதை வந்து பார்த்து அனுபவிச்சு சாமியும் கும்பிட்டு இந்த அருவியிலையும் குளிச்சுட்டு இந்த சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு இதில் இருந்து என்ஜாய் பண்ணிட்டு போகிறவங்க நிறைய பேர். அந்த மாதிரி தான் நம்மளும் வந்தோம். அதில் வந்து பார்க்கணும், ரொம்ப நாள் ஆசை கொல்லிமலை வந்து பார்க்கணும் அப்படின்றது. அதனால் இன்றைக்கி வந்து வந்தோம். வந்து பார்த்துட்டு ஒரு விழாக்காக எடுத்து போடலான்னு தான் அந்த இதை எடுத்து போடுறேன். நிறைய பார்க்க வேண்டிய இடங்கள்லாம் நிறைய இருக்குது. பார்ப்போம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கொல்லிமலை என்ட்ரன்ஸ் நம்மளை வரவேற்குது. இதுதான் என்ட்ரன்ஸு. உள்ளே நம்ம போகலாம்.
நல்லா ஹைட்டு, செம ஹைட்டு, சாஞ்சு போற மாதிரி இருக்கு. நல்லா ஹைட்ல போயிட்டு இருக்கு வளைவு. ரெசார்ட்டுக்கு வழி கேட்குறோம். இவங்க சொல்கிறாங்க, இவங்களும் மலைவாழ் மக்கள். இப்போ நம்ம அந்த ரெசார்ட்டுக்கு போகிறோம். மாசிலா அருவிக்கு நம்ம குளிக்க வந்திருக்கிறோம். அந்த அருவியில் எவ்வளோ கார்கள், எவ்வளோ பேர் வந்திருக்கிறாங்கன்னு பாருங்கள். எவ்வளோ பேர் குளிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. குட்டீஸ் எல்லாம் பாருங்க, ஹாயா குளிச்சுட்டு ஜாலியாக இருக்கிறாங்க, விளையாடுறாங்க.
பின்னாடி வண்டியில உட்காந்துட்டு அப்படியே கையாட்டுவாங்க. கீழே விழுந்தா என்ன வருது?
அங்கங்கே பணியார கடையெல்லாம் இருக்குது. சூப்பு எல்லாமே போட்டு கொடுக்குறாங்க. எல்லாருமே குளிச்சுட்டு வந்து அப்படியே சூப்பு குடிக்கிறாங்க. நல்லா கூட்டமாக இருக்குது.
செருப்பள்ளி போட்டோம்னா அவன் என்ன பண்றது? நின்னுட்டு இருந்தா அப்படி சொல்லிட்டாங்க பாப்பா, சொல்லியாச்சு வாங்க இங்க.
கீழே ஸ்டெப்பு அப்படியே நம்ம பார்த்து இறங்கணும் இந்த அருவியில குளிக்கிறதுக்கு.
எல்லாமே வச்சுட்டேன்.
அது மிளகு சோம்பு சீரகமெல்லாம் அப்படியே எங்கனே வாங்குற மாதிரி வச்சுருக்காங்க. சூப் கடை, பழம் அப்பளம் எல்லாம் வரிசையாக வச்சுருக்கேன்.
வாங்கிட்டு வாங்கலாம். மூட்டு வலி பருப்பு இருக்குது, கடுக்கா இருக்குது, சாம்பிராணி கொட்டை இருக்குது, வாழைப்பழம் இருக்குது.
மூட்டு வலி இந்த இந்த
பாருங்க, பருப்பு பாய்த்து இந்த கொட்டை உடச்சு இந்த பாய்த்து பண்ணி வச்சிருக்கிறோம்.
இந்த இத இந்த பருப்பு
கருப்பு கலர் அதை உடச்சு தான் பாய்த்து பண்ணி வச்சிருக்கிறோம்.
ஓ, ஜாதிக்காய் கடுக்கா எல்லாமே இருக்கு. சிகப்பா ஒரு பழம் இருக்கு. இது என்ன?
வாட்டரப்பு.
வாட்டரப்பு.
எடுங்க, 20 ரூபா தான்.
20 ரூபா. நல்லா ஸ்வீட்டா இருக்கும்.
சுண்டைக்காய் இருக்குது, எடுங்க சுண்டைக்காய்.
சுண்டைக்காயெல்லாம் வேணாம். பிரிஞ்சலை, அன்னாசி பழம்.
கடுக்கா இருக்குது.
அருவி மேல இருந்தே நமக்கு தண்ணி வருது பாருங்க. அந்த அருவி கொட்டுது பாருங்க. குழந்தைங்க எல்லாம் விளையாடுற மாதிரி எல்லாமே இருக்கு. குழந்தைங்க எல்லாம் குளிச்சுட்டு எல்லாம் விளையாடுறாங்க. சூப்பரா மாசிலா அருவி சூப்பரா கொட்டுது பாருங்க. அருமையா இருக்குது. நல்ல கூட்டமா இருக்கு. இங்க வந்து விழுது, இப்படி போகுது. எல்லாருமே வந்து குளிச்சுட்டு நல்லா சூப்பரா இருக்கு. தலையில அப்படியே நச்சுன்னு தண்ணி வந்து அது மாதிரி அடிக்குது. நம்ம ஷாம்பு போட்டு குளிச்சா எப்படி இருக்கும் அந்த தலை முடி, அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டா இருக்கு. நல்லா மூலிகை தண்ணி சூப்பரா அதுல குளிக்கிற போது அருமையா இருந்துச்சு. பாருங்க எவ்வளவு பேர் குளிக்கிறாங்க, போய்கிட்டு இருக்காங்க, வந்துட்டு இருக்காங்க. மாசிலா அருவி சூப்பரா இருக்கு. நான் அப்பதான் தண்ணியில குளிச்சுட்டு வந்தேன். அவ்வளவு நல்லா இருக்கு இந்த அருவியில குளிக்கும் போது. அம்மன் கோவில் உள்ள போற வழி என்ட்ரன்ஸ். பூஜை ஜாமான் எல்லாமே இங்க இருக்கு. நல்லா குழிப்பணியாரம் தான் இங்க ஃபேமஸ். அப்படியே நம்ம ஸ்டெப்பு ஒவ்வொரு படியா நம்ம இறங்கி ஏறி நம்ம போகணும்.
ஏமாந்து நினைக்கிறேன். அவங்க சொல்றேன், ஃபர்ஸ்ட் ரெண்டு போன சொன்னா முதல்ல 10 லட்சம் என்ன ஏமாந்து சொல்ற நீ?
ஒரு மயில் பாருங்க எவ்வளவு அழகா வருது. வாங்க இப்ப நம்ம எட்டுக்கை அம்மன் கோயிலுக்கு உள்ளே வந்துட்டோம்.
அப்படியே பார்த்துக்கிட்டு வாங்க, நான் வீடியோ எடுத்துகிட்டு வரேன். அப்படியே பாருங்க. ஆமாம், ஈஸியாக எல்லாரும் சாமி கும்பிட்டுட்டு வர்றவங்க, போய்கிட்டு இருக்கவங்க போகிறாங்க. வேண்டுதல் இல்லை, வீடு கட்டணும்னா வீடு இந்த மாதிரி கட்டி கல் வச்சு அடுக்கி வைக்கிறாங்க. அவங்கவுங்க வேண்டுதல்களை அவங்க ஆள் வரலைனாலும் அவங்களுடைய துணிகளை கொண்டாந்து கட்டி வச்சு அவங்களுக்கு நல்லது நடக்காது. ஐயம்மன் கோயிலில் இந்த மாதிரி இருக்குது. இது பராசக்தி. எட்டுக்கையம்மன் அந்த இருக்கு பாருங்க. விநாயகர், நாக தெய்வங்கள்லாம் இருக்கு. இதை அதில் தரிசிச்சுட்டு அம்பால எட்டுக்கை அம்மனை தரிசிக்கலாம். மலைவாழ் மக்கள் எல்லாருமே அதாவது அங்கே விளையிறதுகளை வச்சு விற்கிறாங்க. மிளகு எல்லாமே, கிராம்பு எல்லாமே வச்சு விற்றுட்டு இருக்காங்க. இந்த இலை வந்து ஒரு இந்த இலையில எண்ணெய், சிட்டியில் எண்ணெயை ஊற்றி இந்த இலையை வச்சோன்னா திரி போடாமல் இது எரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. டீ ஸ்டெப்பில் நம்ம ஏறி தான் போகணும், மூச்சு வாங்குது. அரபலீஸ்வரர் கோவில் வந்தாச்சு. அரப்பளீஸ்வரர் கோயில். இதில் 18 சித்தர்களும் இங்கே வந்து தவம் பண்ணி இங்கே இருந்த ஒரு ஐதீகம் இருக்குது. எல்லா இடத்துலையும் சித்தர்கள் இருக்காங்க பாருங்கள். போகர், அகஸ்தியர், இப்படி எல்லா முனிவர்களும் சித்தர்களும் இங்கே வந்து முனிவர்களும் இதில் வந்து இருந்திருக்காங்க, இருக்கிறாங்க இன்னமும் அப்படின்ற ஒரு இது இருக்குது. நல்ல கோயில், நல்ல பெரிய கோயிலாக இருக்குது.
ராஜ கோபுரம் கட்ட போகிறாங்க. நல்ல வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் சித்தர்கள் அவர்களுடைய இதெல்லாம் அங்கங்கே சிலைகள் இருக்குது பாருங்க. நல்லா கோயில் நல்லா கம்பீரமாக நல்லா இருக்குது. இதை வந்து பாது ஒரு டைமாவது இதெல்லாம் வந்து பார்க்கணும், தரிசிக்கணும். இப்படிப்பட்ட கோயில்கள் சித்தர்கள் இருந்த ஒரு கோயிலுங்கிறது நமக்கு அதில் எவ்வளோ ஒரு அதில் வந்து நம்ம அந்த இடத்துல நம்ம கால் படுதுங்கிறது அதில் நமக்கு புண்ணியம்தான் நிறைய. அதனால இதெல்லாம் வந்து நம்ம தரிசிக்கணும். வாழ்க்கையில் ஒரு முறையாவது இந்த இடத்துல அந்த கோயில்களுக்கு, இந்த கொல்லிமலையில் வந்து இந்த மாதிரி கோயில்கள்லாம் தரிசிக்கணும். நிறைய கூட்டம். அரப்பளீஸ்வரர். இங்கே கொடிமரம், ஒரு பெரிய கொடிமரம். இந்த இடத்துல வேலை ராஜகோபுரம் வேலை செய்ய போகிறாங்க. அதனால டோர் லாக் பண்ணியிருக்கு. அந்த இடத்துல போக முடியாது, நம்ம சைடில் தான் வரணும். இங்கே ஒரு கொடிமரம், பெரிய கொடிமரம் இருக்குது. நந்தீஸ்வரர் இங்கே இருக்குது. உள்ள சன்னதி அரப்பளீஸ்வரர் கோயில். சைடில் அம்பாள் இருக்கு. அம்பாள் பேரு அறம் வளர்த்த நாயகி. கண்ணுக்கு நமக்கு ஒவ்வொரு சித்தர்களும் பாருங்க அங்க அமர்ந்து இருக்கிற மாதிரி ஒரு இது, அமர்ந்து இருக்கிற மாதிரி சிலைகள் இருக்கு பாருங்க. நிறைய சித்தர்கள் இதுல உலாவிக்கிட்டு இருக்காங்கன்னு தான் சொல்றாங்க. பூஜை பொருள்லாம் பூக்கடைகள்லாம் இங்கே இருக்கு. தேங்காய் பழம் எல்லாம் நம்ம இங்கே வாங்கிக்கலாம். டிஃபன் கடை, சாப்பாட்டு கடை, மளிகை சாமான் எல்லாமே இங்கே இருக்குது பாருங்க.
ஒரு வித்தியாசமான ஒரு பூச்சி. இது வண்டா இல்ல பூச்சியாங்கிறத பார்க்கலாம்.
தெரியல தெரியல, நீங்க பார்த்தா தான் அதை கண்டுபிடிக்கணும்.
ஆமா பாருங்க, ட்ரெயின் மாதிரி எப்படி மூவ் ஆயிட்டு இருக்கு. வித்தியாசமான ஒரு பூச்சியா இருக்கு. அப்படி தொட்டு பார்க்கலாம் பூச்சியா. இது பாருங்க, அப்படியே நெல்லிக்காய் மாதிரி உருண்டு நிக்குது. அசல் நெல்லிக்காய் மாதிரியே இருக்கு பாருங்க. ரொம்ப வித்தியாசமா இருக்கு.
அதை மெதுவா தட்டுறது தெரியல, அதை மெதுவா.
இங்க பாருங்க, அசல் நெல்லிக்காவே தான். இப்படி பார்த்தா வித்தியாசம் வித்தியாசம். இது ஒரு பூச்சி.
நின்று
அவன் தோள் மேல கை.
இதே வச்சு
வியூ பாயிண்ட் சூப்பராக இருக்கு. அப்படியே வானமும் பூமியும் கீழே ஒன்றா இருக்கு. இயற்கை. ஹாய் கங்கை. கிளைமேட் ஒரு மாதிரி இருந்தாலும் ஒன்றுமே கிளியராக விழுகலை. சூப்பராக இருக்குது.
பனி ஓடுது பார், மேகம் ஓடுது பார்.
பனி மேகம் ஓடுது. கொடைக்கானல் மாதிரி அப்படிதான் இருக்கு.
கொடைக்கானல்லையும் இப்படி தான் இருக்கு. இந்த மேகம் ஓடும். நம்ம இப்படி உட்காந்துன்னா நம்ம
இப்படி இல்லைங்க.
வியூ பாயிண்ட் சூப்பராக இருக்கு. அப்படியே வானமும் பூமியும் கீழே ஒன்றா இருக்கு. இயற்கை.
நீங்க ஆகாய கங்கை போறீங்களா?
ஹாய் கங்கை. கிளைமேட் ஒரு மாதிரி இருந்தாலும் ஒன்றுமே கிளியராக விழுகலை. சூப்பராக இருக்கு.
பனி ஓடுது பார், மேகம் ஓடுது பார்.
பனி மேகம் ஓடுது. கொடைக்கானல் மாதிரி அப்படிதான் இருக்கு.
கொடைக்கானல்லையும் இப்படி தான் இருக்கு. இந்த மேகம் ஓடும். நம்ம இப்படி உட்காந்துன்னா நம்ம
ஐயன் எங்க ஏறுறது நீ?
இப்படி இல்லைங்க.
குட்டீஸ் எல்லாம் நல்லா மேலே வியூஸ் பாயிண்ட் பார்க்கறதுக்காண்டி வந்திருக்காங்க. இங்க பாருங்க, ஒரே ஆட்டம்.
இல்ல முடிச்சிட்டாங்க முடிச்சிட்டாங்க.
நல்லா எல்லாரும் வந்துட்டாங்க. ஆனால் ஒரே புகையா மேகம் நிறைய போயிட்டு இருக்கிறதுனால ஒன்றும் கிளியராக இல்லை. வியூஸ் பாயிண்ட்டுக்கு வந்தோம்.
இது மேல அப்படியே நடந்து போயிருக்கலாம்.
சூப்பராக இருக்கு.
மேல போலாமா சார்?
இதுல நிறைய
இப்போ கொஞ்சம்
நல்லா தெரியுது பாரு, கீழே
இருந்தாலும் இன்னும் வந்து கிளியரா இல்லை.
என்ன இதுக்கு மேற்கொண்டு என்ன கிளியரா?
இன்னும் இல்லை, அங்கே இதில் சொல்கிறேன், அந்த கொஞ்சம் மறையுது. இப்போ கொஞ்சம் மேகம் கொஞ்சம் குறைஞ்சி வெயில் வர்றதுனால இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. நல்லா இருக்கு, வியூ சூப்பராக இருக்கு.
அது போட்டோவில் என்ன எடுத்தாலும் தெரியாது, என்ன எடுத்தாலும் தெரியாது.
எவ்வளோ ஆழத்தில் இருக்கு பாருங்க. அதுதான் அது ஆழம், அந்த கீழே பள்ளம் அவ்வளோ தெரியும்.
இது இந்த செடியா இந்த செடியா தெரியாது, இந்த செடியா அந்த செடியா தெரியாது.
ம், ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஃபோன் பாட்டுக்கு உள்ளே விழுந்துட்டு போயிடும்.
சின்ன சின்ன வீடுகள், ஊரெல்லாம் தெரியுது இதில். வெள்ளை வெள்ளையாக இருக்கிறதெல்லாம் வீடுகள். நல்லா இருக்கு. அப்படியே அழகா இவ்வளோ பள்ளம், எவ்வளோ உயரத்தில் நிற்கிறோம் நாங்கள், பார்க்கவே நல்லா இருக்கு.
கீழே தெரியுது தரையே தானே? ஏங்கண்ணு கீழே அங்க தெரியுதுல தரதானே? நம்ம மலையில வந்ததுல
வியூ பாயிண்ட் பார்த்தாச்சு, போய்கிட்டு இருக்கோம். அடுத்தது பார்க்க போகிறவங்க போயிட்டுருக்காங்க, நாங்கள் பார்த்துட்டு கீழே இறங்குறோம். சூப்பராக இருக்குது. எவ்வளோ ஆழத்தில் நம்ம எவ்வளோ ஹைட்டில் இருக்கிறோம் பாருங்கள். அப்படியே தாவரவியல் பூங்கா என்ட்ரன்ஸ் உள்ளே போகலாம். ஃப்ளவர்ஸ் எல்லாம் இருக்கா கொண்டு பார்த்தோம், இப்போ கிடையாது அப்படின்ட்டாங்க. தாவரவியல் பூங்கான்னு போட்டிருக்கு. உள்ள ஃப்ளவர்ஸ் எல்லாம் இருக்கான்னு பார்க்கலான்ட்டு வந்தோம், ஒன்றும் இப்போ கிடையாது. அதனால் போகலாம். அங்கே போகலை. பலா எவ்வளவு கிடக்குது, இவ்வளவு பலாப்பழம். மேலேருந்து கீழே அடி வரைக்கும் பலாப்பழம் பழுத்து கிடக்கு பாருங்க. அப்படியே கொத்து கொத்தா இருக்கு பழம். எங்கே பார்த்தாலும் பலா மரம். ஒரு கோயில் இருக்கு வினா, முருகன் கோயில். ஒரு கோயில் இருக்கு வினா, முருகன் கோயில்.
கிளம்ப வேண்டியது. மலைவாழ் மக்கள் ஃபங்க்ஷன் விசேஷம் சீர் எடுத்துட்டு போறாங்க. நம்ம அருவின்னு ஒன்று இருக்கு. இதுல வந்து நிறைய பேர் குளிச்சுக்கிட்டு இருக்காங்க. எவ்வளவு அழகா தண்ணி கொட்டுது பாருங்க. சூப்பர் சூப்பரா இருக்கு பாருங்க. எல்லாம் போயிட்டு இருக்காங்க, குளிச்சுக்கிட்டு இருக்காங்க. எங்க இருந்து அருவி கொட்டுது பாருங்க. மேல இருந்து மழை அதுல இருந்து வருது. மழை பெஞ்சு நைட் அந்த தண்ணி பெருகி அந்த இதுல வர்றதுதான். நிறைய மூலிகைகளோட நிறைய பெருகி வருது. நம்ம இந்த ஒரு நம்ம அருவியை பார்த்துக்கிட்டு இருக்கோம் பாருங்க. தண்ணி எப்படி கொட்டிட்டு இருக்கு. இதுல வந்து ரொம்ப ஒரு இந்த இங்க குளிச்சுட்டு இதுல வந்தோம்னாலே ஒரு ஃப்ரெஷ்ஷா இருக்கு. இந்த தண்ணியில குளிக்கிற போது அவ்வளவு நல்லா இருக்கு. நிறைய மூலிகைகள்ல கலந்து வர்ற தண்ணி தானே, அதனால நல்லா இருக்கு. இந்த தண்ணியில நிறைய பேர் குளிச்சுட்டு இருக்காங்க பாருங்க. இப்ப இங்க வந்து என்ன ஒரு இதுன்னா, கொல்லிமலைக்குள்ள நிறைய எல்லா இதுகள்லயும் நிறைய அருவி இருக்கு. நம்ம ஆகாய கங்கை ரொம்ப விசேஷமான ஒரு இது. அந்த ஆகாய கங்கைக்குள்ள போய் குளிக்கணும்னா நம்ம 1300 படியை நம்ம கடந்து தான் ஏறி போகணும். அப்படியே தலையில போய் இறங்கி வர்றது நமக்கு கொஞ்சம் ஒரு மாதிரியா இருக்கும். அதனால கொஞ்சம் பெரியவங்க எல்லாம் கொஞ்சம் யோசிச்சு தான் போக முடியும். சின்ன வயசு பிள்ளைங்க டக்குன்னு ஏறி போய் குளிச்சுட்டு வரலாம். ஆகாய கங்கை அதுவும் நல்ல ஒரு அருவி. அது நிச்சயமா யார் வந்தாலும் அங்க போய் அந்த அருவியில குளிச்சுட்டு வாங்க. அப்படிப்பட்ட அருவி. இங்க வந்து நிறைய கொல்லிமலையில நிறைய மூலிகைகள் நிறைஞ்ச ஒரு பகுதி இது. இதுல வந்து ரொம்ப போறது அந்த காட்டுகளுக்குள்ள எல்லாம் நம்ம மூலிகைக்குள்ள கடந்து தான் நம்ம நடந்து போகணும்னா அப்படியே சில இதெல்லாம் தேடி பாதை மாதிரி எல்லாம் போகுது. அதுக்குள்ள நிறைய மூலிகையெல்லாம் இருக்கு. அதுல போகும்போது ரொம்ப கவனமா போகணும். ஆளை விழுங்கக்கூடிய மூலிகைகள் கூட அதுல இருக்கான் அப்படி சொல்றாங்க. இதெல்லாம் கேள்விப்படுறதுதான். அப்படியே நம்ம நடந்து போயிட்டு இருந்தோம்னா அந்த செடிகள் வழிகள் தெரியாம இது தப்பி தவறி செடிகள் தானே இருக்கு, நல்லா இருக்கே அப்படின்னு அதை இதை தொட்டு பாக்குறோன்ட்டு உள்ள எல்லாம் போனோம்னா டக்குன்னு கவ்விருமா. அப்படிப்பட்ட மூலிகையெல்லாம் இங்க இருக்குன்னு சொல்றாங்க. அப்படியே ஆளையே அப்படியே அரிச்சு எடுத்து சாப்பிட்டுட்டு எலும்பை தான் போடுமா. அந்த அளவுக்கு உள்ள மூலிகையெல்லாம் இருக்கான். உயிரை கொல்லக்கூடிய மூலிகை இருக்கு, உயிரை பிழைக்க வைக்க முடிய மூலிகையெல்லாம் இங்க இருக்குன்னு சொல்றாங்க. இதெல்லாம் இங்க வந்து கேள்விப்பட்டவைகள். அந்த மாதிரி இங்க உள்ளவங்க எல்லாம் சொல்றாங்க. அந்த மாதிரி பார்த்து போங்க, மூலிகையெல்லாம் நிறைய இருக்கு, அதெல்லாம் எதையும் தொடாம பார்த்து கவனமா போகணும் அப்படின்லாம் சொல்றாங்க இங்க உள்ளவங்க. அந்த மாதிரி ஒரு இடம். ஆனா நல்லா ஒரு சூப்பரா இருக்கு. வெயில்லாம் தெரியல, ஒண்ணுமே தெரியல, நல்லா இருக்கு, குளு குளுன்னு இருக்கு. நைட்ல எல்லாம் கொஞ்சம் மழை பெய்யுது. ஒரு 2 நாள் ஸ்டே பண்ணி நம்ம அதெல்லாம் பாக்குற மாதிரி இருந்துச்சு. நல்லா இருக்கு. இப்ப நாங்க இதோட இந்த வீடியோவை நிறைவு பண்ணிட்டு நம்ம அருவியை பார்த்துட்டு இந்த வீடியோவை இதோட நிறைவு பண்ணிக்கிறேன். Okay, bye.